உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. குரு அப்படின்னா என்ன? மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு அம்மா தான் அப்பா யாருங்கிறத அறிமுகப்படுத்துறா. இவர் அம்மா சொன்னாதான் தெரியும் அப்பா யாருன்னு. அப்பா யாரை அறிமுகப்படுத்துறாருன்னா நல்ல குரு அறிமுகப்படுத்துறார். இவர் கூட போய் சேரு, நீ வாழ்க்கையில உருப்படுவ. குரு என்ன பண்றார்? தெய்வத்தை அறிமுகப்படுத்துறார். இப்படிதான் நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய இந்திய பண்பாட்டிலே மாதா பிதாவுக்கு அப்புறம் குருவை தான் நம்ம சொல்லியிருக்கோம். காரணம், அதுக்கப்புறம் தான் தெய்வமே. தெய்வத்திலும் மேலானவர் யாரு? குரு. ஏன்னா நம்ம குருங்கிறத ஒரு கிரகமா பாக்குறோம், அப்படி கிடையாது. குரு என்பவர் என்னன்னா உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லி கொடுக்கிற அத்தனை பேரும் குரு தான். அந்த குரு பலம் இருந்தா ஜாதகத்துல சுபக்கிரகத்தில் உச்சக்கட்ட சுபக்கிரகம் எதுனா அது குரு. எப்படி நம்ம பாபகிரகங்களில் உச்சக்கட்ட பாபகிரகமாக சனியை பார்க்கிறோம். சனி தரும் தண்டனையிலிருந்து யாரும் தப்ப முடியாது என்பதை தீவிரமாக நம்புகிறோம். அதே போல குரு தரும் அருராசியிலிருந்து யாராலும் தப்ப முடியாது. குருனா மாஸ். குரு வந்துட்டாலே, ஏன்னா அவருக்கு மறைந்திருந்து பார்த்தால் கூட அவருக்கு நல்லது பண்ண மட்டும்தான் தெரியும். குரு என்னைக்குமே கெடுக்க மாட்டார். எந்த வாத்தியாராவது தான் ஸ்டூடெண்ட் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சு பார்த்திருக்கீங்களா? அப்படி ஒரு அப்படி ஒரு எண்ணம் கூட வராது அவருக்கு. சோ அந்த குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார். எப்போ? பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வக்ர நிவர்த்தி அடைந்து மீண்டும் இப்பொழுது ரிஷபத்துக்கு வரார். இப்போ குரு வந்து வக்ர நிவர்த்தி அடைவதால் யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, யார் யாருக்கெல்லாம் வேலை கிடைக்க போகுது, யார் யாரெல்லாம் வெளிநாட்டு யோகங்கள் அடைய போறீங்க, காதல் ஜெயிப்பது யாருக்கு போன்ற விஷயங்கள் எல்லாம் நாம் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசியாக பார்க்கிறோம். துலாம் ராசிக்காரர்களுக்கு தான் இதை எஸ்பெஷலா சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னா, சார் ரொம்ப ஸ்மார்ட் சார், நீங்க ரொம்ப ஸ்மார்ட். காரணம் என்னன்னா, எட்டாம் இடத்துல வந்த குரு பகவான் நியாயமா உங்களுக்கு தான் அட்டாக்கு. ஆனா உங்க நல்ல நேரம் என்னமோ குரு ரிவர்ஸ்ல வக்கரத்துல போயிட்டார் போன வருஷம். போயிட்டு மேஷத்துக்கு போயிட்டு பாவம் அந்த கன்னிய ராசிக்காரன் இவ்வளோ நாள் ஒரு வருஷமும் எட்டாம் இடத்துல தான் அனுபவிச்சா திரும்ப டுவென் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரும் எட்டாம் இடத்துல குரு. அதனால திரும்பவும் இப்பொழுது எட்டாம் இடத்திற்கு வருகிறார். அதிகபட்சம் ரெண்டு மாசம் தான். பிப்ரவரி நான்காம் தேதி குரு பகவான் வந்துட்டாருன்னா அடுத்து மார்ச், ஏப்ரல், மே அபிஷியலி உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு போயிடுவார். அடடாடா, ஒரே ஒரு மூணு மாசம் தான் உங்களுக்கு தண்டனை. அப்போ கன்னிராசிக்காரங்களுக்கு இப்பதான் எட்டுல முடிஞ்சுது, அடுத்து பத்துல வரான் பாவசாரவன். ஸோ அப்போ உங்களுக்கு எட்டாம் இடத்துல குரு பகவான் வந்தது ஒரு பெரிய நல்வாய்ப்பு. ஒரே ரெண்டு மாசம் தண்டனை மட்டும் அனுபவிச்சிருக்கேன், அவ்வளவுதான். எட்டாம் இடத்துல குரு பகவான் வரும்பொழுது பிப்ரவரியில வரார். மார்ச், ஏப்ரல், மே இந்த மூன்று மாதமும் நீங்கள் எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது. ஒரு நல்ல விஷயம் என்னவென்றால் உங்களுக்கு குரு பகவான் எட்டில் மறைவது மிகுந்த நல்ல நேரம். காரணம் என்னவென்றால் குரு பகவான் உங்களுக்கு மூன்று ஆறு குடைவர். ஆறு குடைவன் எட்டாம் வீட்டில் மறையும் பொழுது விபரீத ராஜயோகம் என்பது ஏற்படும். விபரீத ராஜ யோகம் அது என்ன சார் விபரீத ராஜ? நிறைய ராசிகளுக்கு நீங்க சொல்றீங்க. விபரீத ராஜயோகம் என்றால் என்னவென்றால், நான் சாதாரண இடத்துல இருந்தேன், நான் இவ்வளவு பெரிய பதவிக்கு வருவேன் நான் எதிர்பார்க்கவே இல்லை என்பது போல லைஃப்ல நடந்த அந்த ட்விஸ்ட் தான் வந்து விபரீத ராஜயோகம்.
என்றைக்குமே நமக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இங்கே எங்கேயோ தான் இருக்குது. நம்ம வந்து வாய்ப்புகளை வேற எங்கெங்கேயோ தேடுறோம் எங்கே, ஆனால் நல்லா பக்கத்தில் தான் இருக்குது, இங்கே தான் இருக்குது, எங்கேயோ இருக்குது. இங்கே பக்கத்தில் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி தேடினீங்கன்னா கிடச்சிரும் உங்களுக்கு அந்த வாய்ப்பு. வாய்ப்புகளை நாம் தேடி திரிகிறோம், ஆனால் உண்மையில் வாய்ப்பு நம்ம அருகில் தான் இருக்கிறது. அந்த வாய்ப்பை உணரும் அளவுக்கு நம்ம வந்து லிசன் பண்ணுறதில்ல, உலகத்தின் குரல்களை செவி கொடுப்பதில்லை. நாம் வந்து நமக்கான வாய்ப்பை தேடியே போகிறதில்லை. நம்ம பா பார்க்குறோம், சோஷியல் மீடியா திறக்கிறோம், எவனோ எவனையோ திட்டுறான், அதை உட்காந்து கேட்குறோம். பற்றி அப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு, ட்ரம்ப் வந்துட்டாரு, யார் வந்தால் உங்களுக்கு என்ன சார், அவர் இப்படி சொல்லிட்டாரு இப்படி சொல்லிட்டாரு, யாரோ எவனோ ஏதோ சொல்லிட்டு போறான். அவர் பொழப்பு அவர் பார்க்குறாரு, நீங்கள் உங்கள் பொழப்பை பார்த்தீங்களா அப்படிங்கிறது தான் முக்கியம். ஸோ இந்த இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் நான் சொல்லிக் கொள்வதெல்லாம் ஒன்றுதான். ஆறு கூடியவன் எட்டில் மறையும் பொழுது என்ன ஆகும்னா விபரீத ராஜயோகம் உண்டாகும். ஆனால் உங்களுக்கான தேவை என்ன, தளம் என்ன என்பதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். நான் அடிக்கடி சொல்வேன், ஒரு இதுக்கு போறீங்க, பஸ் ஸ்டாண்ட் போறீங்கன்னா எந்த பஸ்ஸில் ஏற போகிறோங்கிற கிளாரிட்டி முதல்ல உங்களுக்கு வேணும். அப்போ தான் அந்த ஊருக்கு போய் சேருவீங்க. நீங்கள் எங்கே போகிறேன்னு உங்களுக்கே தான் தெரியலையே, அப்புறம் நீங்கள் எப்படி எங்கேருந்து போகிறது? ஸோ அப்போது நமக்கு என்ன தேவை என்பதை நாம் முதலில் தெரிந்திருக்க வேண்டும், அதுதான் முக்கியம். ஆறு எட்டு கூடியவன் உங்களுக்கு வந்து மூன்று ஆறு கூடியவன் எட்டாம் வீட்டில் வரையும் பொழுது உங்களுக்கு தேவை என்ன என்பது உங்கள் கண்முன் தெரியும். ஒன்று. ரெண்டாவது, ஆறு கூடியவன் மறைவதால் ரண ருண ரோக சத்துருஸ்தானாதிபதி என்பதால் வியாதி கடன் கஷ்டம் போன்றவை உங்களை விட்டு போயிடும். வியாதி கடன் கஷ்டமே இருக்காது. இதெல்லாம் என்ன சார் கெட்ட பலன் சொல்றேன், நீங்க நல்ல பலனா சொல்லிட்டே இருக்கீங்க. அதான் சொல்றேன், கெட்டவன் உங்களுக்கு குரு கெட்டவன், அவன் மறைவது உங்களுக்கு நல்லது. இந்த ரெண்டு விஷயம் நடக்கணும் சார். ஒன்று, நமக்கு ஜா சினிமால ஹீரோ என்ட்ரி கொடுக்கணும், அல்லது வில்லன் செத்துடணும். ரெண்டுல ஒன்று, ரெண்டுமே நமக்கு நல்லதுதான். உங்களுக்கு வில்லன் இல்லாம போயிட்டார், ஆறு கூடியவன் எட்டில் மறைகிறார். அப்போ இதுல இதுல ஒரு கெட்ட பாயிண்ட் என்ன அப்படின்னா, குருனாலே ஜென்ரலாகவே கிட்னி ஸ்டோனு, வயிறு, பெருங்குடல் இந்த போன்ற விஷயங்கள் எல்லாமே குரு. லிவர் முக்கியமா. இல்லை சார் துலாம் ராசிக்காரர் நான் நான் வந்து டெய்லி ஒரு சரக்கு சாப்பிடாம என்னால் இருக்கவே முடியாது. கவலையப்படாதீங்க, எழுதி வச்சுக்கோங்க. லிவர் ஹாஸ்பிட்டல் அங்கே தான் திறந்துருக்கு, போய் படுத்துங்க நீங்களே. ஸோ அப்போது உங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா, அந்த குரு வந்தாலே ஆபத்து என்ன, குரு மறைந்தால் என்ன ஏற்படும்? துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே குரு மறைஞ்சாச்சு. என்ன அப்படின்னா பெருங்குடல், அடிவயிறு, கிட்னி, லிவர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். அதனால நான் வந்து சும்மா தான் நான் வந்து இதெல்லாம் சாப்பிட மாட்டேன். நார்மல் உணவு, எங்கள் வீட்டில் என் மனைவி கொடுத்த கீரை குழம்புலாம் நான் திங்க மாட்டேன். நான் சாப்பிட்டா வந்து ஒன்லி ஜப்பானிய உணவுகள் தான் சாப்பிடுவேன். அப்படியே ஜப்பானுக்கே போய் படுத்துங்க, அவ்வளோதான். ஸோ அப்போது நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்மளுடைய உணவு பழக்கமும் நம்ம வந்து நம்மளுடைய தவறான கெட்ட பழக்கங்களும் தான் உங்களோட உடம்பை வீக்னஸ் ஆக்குறது. உங்கள் உடம்பு ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரே விஷயம் என்னென்னா வீட்டில் சாப்பிடுங்க, அது போதும். துலாம் ராசிக்காரர்கள் பெரும்பாலும் வந்து வீட்டு உணவுகளை விரும்பி சாப்பிட வேண்டும். மூன்று ஆறு கூடியவர் எட்டில் மறைவதால், இல்லை சார் எனக்கு ஒரே போக்குவரத்தான வேலை, நான் அங்கே போவேன் இங்கே போவேன், சபாவுக்கு போவேன், அங்கே போய் தலைமையாக இருப்பேன், அது பண்ணுவேன், இது எதாக இருந்தாலும் சாப்பாடு கட்டி எடுத்துகிட்டு போயிருங்க, அதில் வெக்கமே கிடையாது. ஆறு கூடியவன் எட்டில் மறைவதால் உடம்பு வயிறு தான் முக்கியமாக பாதிக்கப்படும். வயிற்றை ரொம்ப சிம்பிளாக எடுத்துக்கிறீங்க, வயிறு பெரிய விஷயம். வயிறு போச்சுன்னா என்ன ஆகுங்கிறது அனுபவப்பட்ட நிறைய பேருக்கு தெரியும். வயிறு தான் ரொம்ப முக்கியம், வயிறு தான் இன்ஜின், அது எரிஞ்சால் தான் வண்டி ஓடும். ஸோ அப்போது மூன்று ஆறு கோடி எட்டில் மறைகிறார். துலாம் ராசிக்காரர்கள் ஏற்கனவே நிறைய குருவினால் படாத பாடுபட்டீங்க. குரு உங்களுக்கு அனுகிரகமே கிடையாது. துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு பார்வை இல்லை. உலகத்தில் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, யாருக்கெல்லாம் குரு பார்வை இல்லையோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம். குரு பார்த்தா எல்லாம் சரியாயிடும். ஒரு குரு இருக்கார், இப்படி பார்த்துட்டாருன்னா எல்லாம் சரியாயிடும். அதான் குரு. குருவுக்குன்னு ஸ்பெசிஃபிக் கேரக்டர்ஸ் இருக்குது. மாதா பிதா குரு தெய்வம்பாங்க. குரு தான் தெய்வத்தை விட உயர்ந்தவர். விருச்சிகராசிக்காரர்களுக்கு, மேஷராசிக்காரர்களுக்கு, கும்பராசிக்காரர்களுக்கு, கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் குருவினுடைய அனுகிரகம் எப்பவும் உண்டு. குருவை இழந்தவர்கள் சகலத்தையும் இழந்தவர்கள். குரு அவ்வளோ முக்கியமான ஒரு ஆள். சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் ஐந்து கூடிய யோகாதிபதி. அப்போ அந்த யோகாதிபதி குரு. குரு ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில். குரு இழந்துட்டிங்கன்னா எல்லாம் போச்சு. அதனால் குரு இப்போ இழக்கிற நேரம், இப்போ உடம்புல ரத்த ஓட்டம் இல்லாத நேரம் மாதிரி இது. ஸோ அப்போ நீங்கள் எந்த டிசிஷன் எடுக்கக்கூடாது. துலாம் ராசிக்காரர்கள் ஏதேனும் செய்கிறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன், கடன் வாங்கலான்னு இருக்கேன், அசெட் அசட்லாம் வச்சு நான் லோன் மூவ் பண்ண போகிறேன், ஓடி பண்ண போகிறேன், ஒன்றும் பண்ண வேணாம். ஓடி பண்ண வேணாம், எதுவும் பண்ண வேணாம். நீங்கள் எதையாவது லோன் வாங்குனீங்கன்னா அது உங்களுக்கு திருப்பி பெரிய படுகுழியில் கொண்டு போய் தள்ளி விட்டுரும். இந்த மூன்று மாதம் பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், இந்த மூன்று மாதமும் படு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். உங்களுக்குன்னு ஆஃபர்ஸ் வரும். இப்போல்லாம் முன்னெல்லாம் ஃபோன் எடுத்தால் ஃபோன் பண்ணுவாங்க, கஸ்டமர் கேர் பேசுவாங்க, சார் ஏர்டெல் சிம் கார்டு வாங்கிக்கிறீங்களா, இது வாங்கிக்கிறீங்களா, ரீசார்ஜ் பண்ணிக்கிறீங்களான்னு கேட்பாங்க. இப்போ ஃபோன் எடுத்தால் கடன்காரன் தான் ஃபோன் பண்ணுறான். சார் உங்களுடைய கிரெடிட் ஸ்கோரை பேஸ் பண்ணி உங்களுக்கு இன்னும் ரெண்டு லட்சம் கொடுக்கலான்னு இருக்கோம். கொடுக்குறவனு இவனே, கொடுத்துட்டு அப்புறமா அவங்க கடை கட்ட மாட்டியாடான்னு சொல்லி திட்டுறவனு இவனே. இவங்க பக்கம் போகாமல் இருந்தால் நல்லா இருப்பீங்க. நான் இப்போ கடுமையாக சாடுறேன், எந்த பேங்க்காரன் கூடயும் நீங்கள் டீல் பண்ணாமல் இருந்தீங்கனாலே லைஃப்பில் நல்லா இருப்பீங்க. கடனே வாங்காதீங்க. எது கடன் வாங்குறீங்க? உழைங்க, சேமிங்க, வாங்குங்க, அவ்வளோதான். கடன் என்ற ஒரு விஷயம் வரும்பொழுதுதான் லைஃப்பில் ஆயிரத்தெட்டு பிரச்சனை வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நான் எடுத்துக்கிட்ட ரெசல்யூஷன் உங்களுக்கு சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெசல்யூஷன், கடனே வாங்காதீங்க, ஒரு ரூபா வாங்காதீங்க. கடனை என்னைக்கு விட்டுட்டீங்களோ அன்னைக்கே உங்களுடைய சகலமும் சகல வியாதிகளும் போயிடும். கண்டவெல்லாம் போன் பண்ண வேண்டிய தேவை இருக்காது. ஸோ அப்போது உலகத்தில் ரொம்ப முக்கியமானதே கடன் தான். கடனே படாதீங்க. கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தனா. இலங்கை வேந்தன் அவ்வளோ பெரிய ஆள். அவன் போய் அங்கே நின்று பார்க்குறாரு, இந்திரஜித்து அடிபட்டதை பார்த்து கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினானா. கம்பர் அந்த செயலை விவரிக்கிறார். உடனே உலகத்திலே பெரிய கஷ்டமே எதுனா கடன் படுறது தான். நம்ம கடன் வாங்கினதுனால தானே அவன் நம்ம அப்படி பேசுகிறான் அப்படிங்கிற எண்ணம். கடனை ஏன் வாங்குறீங்கன்னு. அப்போது இந்த மூன்று ஆறு குடன் எட்டில் மறையும் பொழுது கடன்லேயே போகாதீங்க, லோனில் போகாதீங்க. அசெட் சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஃபேக்காக ஏதாவது பண்ணுவாங்க, இல்லாத அசட்டை உருவாக்கி லோன் கேட்கறது. இந்த மாதிரி திருட்டுத்தன வேலைலாம் பண்ணிங்கன்னா மாட்டிப்பீங்க. எந்த வேலையும் பண்ணக்கூடாது. இன்னைக்கு சம்பாதிச்சோமா, சாப்பிட்டோமா, இல்லை ஈரத்துணி கட்டிட்டு தூங்குங்க, அவ்வளோதான். மூன்று ஆறு குடைவர் எட்டில் மறைவதால் கடனுக்கு வறுமை சிறந்தது என்பதை மனதில் வச்சுக்கோங்க.